ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் முக்கியமான நிறைய விஷயங்களை தான் பார்க்க போகிறோம். அதாவது துலாம் ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே நவம்பர் மாதம் 12ஆம் தேதிக்கு பிறகு கிரகங்களுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறது மாறுது. இதனால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன மாதிரியான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, குறிப்பாக கிரகங்களின் அடிப்படையின்படி உங்களுக்கு ஏதாவது நல்ல விஷயம் நடக்க போகுதா, அந்த விஷயம் என்ன, தீமை தரக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது என்ன, பரிகாரம் ஏதாவது செய்கிற மாதிரி இருக்கா அப்படிங்கிறத பற்றியும் தான் நான் இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட முழுமையாக சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயமுமே கண்டிப்பாக இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்கள்கிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் உங்களுக்கு வந்து ஆதிபராசக்தி அம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயம்னு சொல்லிட்டு நிறைய இருக்கும், அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஆதிபராசக்தி அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக பார்க்கலாம். 12 ராசிக்காரர்களில் ஒவ்வொரு ராசியினருக்கும் வெவ்வேறு விதமான குணங்கள் இருக்கத்தான் செய்யுது. அந்த வகையில் இந்த துலாம் ராசிக்காரர்களுடைய குணங்கள் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். துலாம் ராசியின் குறியீடு தராசு. துலாம் ராசிக்காரர்கள் சிறந்த தொழில் அதிபர்களாக, வர்த்தக பிரமுகர்களாக, வியாபாரிகளாகவும் இருப்பாங்க. எவரையும் மிக சரியாக எடை போட்டு விடுவாங்க. நடுநிலை தவறாத சிறந்த நீதிமான்கள் அப்படின்னு இவங்களை சொல்லலாம். இவங்க எந்த விஷயத்திலுமே கண்டிப்போடு நடந்து கொள்வாங்க. சென்டிமெண்ட் பார்க்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த துலாம் ராசிக்காரர்கள் மாத சம்பள வாழ்க்கையை விட தொழில்துறையில் இறங்கி பெரும் பொருள் ஈட்டவே விரும்புவாங்க. பணத்தின் அருமையை மிகவும் உணர்ந்தவர்களாக இவங்க இருப்பாங்க. தேவை என்றால் எத்தனை ஆயிரம் என்றாலும் செலவுகள் செய்வாங்க. தேவை இல்லை என்றால் ஒரு குண்டூசி செலவு கூட யோசிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் தான தர்மங்கள் நிறைய செய்வாங்க. ஆனாலுமே யாருக்கு செய்ய வேண்டும் யாருக்கு செய்யக்கூடாது என்பதில் மிக தெளிவாக இருப்பாங்க. துலாம் ராசிக்காரங்க பெரும்பாலும் கலைத்துறையில் ஈடுபாடோடு இருப்பாங்க. பெண்கள் அதிகமாக விரும்பும் பொருட்களான அழகு சாதன பொருட்கள், வெள்ளி வைர நகை விற்பனையில் ஈடுபாடு பெருமாக இவங்களுக்கு இருக்கும். சுக்கிர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க அப்படிங்கிறதுனால வாகன யோகம் இவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். பல வகையான கார்கள் வாங்கி விற்பாங்க. சந்தர்ப்பம் கிடைத்தால் இவர்களே டிரைவர்களாக பல மைல்களுக்கு ஓட்டியும் செல்வாங்க அப்படின்னு சொல்லப்படுது. பெண்களிடம் மிகுந்த மதிப்பும் மரியாதையும் மிக்கவர்களாக இருப்பாங்க. இவங்க வணங்க வேண்டிய தெய்வம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்ரோஷம் இல்லாத அனைத்து பெண் தெய்வங்களும் இவங்க வழிபாட்டுக்குரிய தெய்வங்களாக பார்க்கப்படுது. தங்களுடைய 23 வயதிலிருந்தே படிப்படியாக வளர்ச்சி அடைந்து உன்னதமான நிலையை இந்த துலாம் ராசிக்காரங்க அடைவாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த காலகட்டம் என்ன விதமான மாற்றத்தை தரப்போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவில் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த தகவல் அனைத்துமே உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடியதாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் இந்த பதிவை துலாம் ராசிக்காரங்க பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்டு அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு பொருளாதார நிலைமை அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடியதாக கண்டிப்பாக இருக்க போகுது. அனாவசிய செலவுகள் எதுவும் இருக்காது. தாயாரின் உடல் ஆரோக்கியம் மேம்படும். இன்னும் சிலருக்கு வாழ்க்கை துணையால் ஆதாயம் கிடைக்கும். தந்தை வழி உறவுகளோடு சில பல பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால பொறுமையாக இருப்பது அவசியம் அப்படின்னு வலியுறுத்தப்படுது. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் பராமரிப்பு பணிகள் காரணமாக உடல் அசதி உண்டாகும். அரசாங்க அதிகாரிகளால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் அமைஞ்சிருக்குங்க. மேலும் அலுவலகத்தில் வழக்கமான நிலையே காணப்பட போகுது. சக ஊழியர்கள் ஆலோசனை கேட்டு வருவார்கள். அதிகாரிகளின் அனுசரணையாக இருப்பாங்க. இன்னும் சிலருக்கு எதிர்பாராத பதவி உயர்வுக்கும் சலுகைகளை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வியாபாரத்தின் காரணமாக சிலர் வெளிதூர பயணங்களை மேற்கொள்ள நேரிடும். பணியாட்கள் நல்ல முறையில் ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. சக வியாபாரிகளுக்கிடையே இணக்கமான சூழ்நிலை காணப்பட போகுது. மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு உறவினர்கள் வருகையால் பொறுப்பு அதிகரிக்கும். தேவையான பணம் கிடைத்து விடுவதால் செலவுகளை சமாளிப்பதில் சிரமம் எதுவும் இருக்காது அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் 3, 9, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 3, 7, வழிபட வேண்டிய தெய்வம் விநாயக பெருமான் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகவும் பலன் தரக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. சில இடத்துல வேலை அழுத்தத்தை உண்டாக்கக்கூடும். சில இடங்களில் பதட்டமாக இருக்கும். உத்தியோக ரீதியாக பார்த்தோன்னா சில உயர்வு வரக்கூடும். ஆனாலுமே நினைத்த ஒரு காரியம் சற்று தாமதமாகவே உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்பட்டு வருமானம் அப்படிங்கிறது இரட்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். புதிய முயற்சிகளில் தைரியமாக ஈடுபடுவீங்க. குடும்பத்தில் இருந்து வந்த முரண்பாடுகள் நீங்கி பிள்ளைகளால் மன அமைதி அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துகளும் இல்லை அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்குங்க. உத்தியோக ரீதியாக பார்த்தோன்னா அலுவலகத்தில் பாராட்டுகள் கிடைக்கும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வுக்கான பேச்சுவார்த்தைகள் நடக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் வெற்றி கிடைக்கும். புதிய திட்டங்கள் பலன் தரக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலும் குடும்பத்தினரால் நிம்மதி கிடைக்கும். பிள்ளைகளால் செலவுகள் வரக்கூடும். பெரியவர்களின் ஆதரவு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். பணம் சார்ந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்கால சேமிப்பை கவனத்தை செலுத்துவது நல்லது. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு புகழும் செல்வாக்கும் கிடைக்குங்க. புதிய முதலீடுகளை மிக எதிர்பார்ப்போடு இறங்கலாங்க.
அது மட்டும் இல்லாமல் சனி பகவானின் இடப்பெயர்ச்சி காரணமாக நன்மையும் தீமையும் கலந்த பலன்களே உங்களுக்கு கிடைக்கும். சூரிய பகவான் ஒன்றில் இருப்பதால் கடுமையாக பேசி காரியத்தை சாதிச்சிருவீங்க. மேலும் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியாபார விஷயத்தில் அக்கறையாக செயல்பட வேண்டும். புதிய முதலீடுகளை ஆலோசித்து செய்வது நல்லதுங்க. மேலும் இந்த காலகட்டத்தில் இந்த துலாம் ராசிக்காரர்கள் தங்களுடைய தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் உயர்வில் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். பண விஷயத்தில் மிக எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். மேலும் பெரியவர்களின் ஆசை எப்பொழுதுமே உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு ரொம்ப கவனமாக உங்களுடைய பணிகளை கவனித்து வருவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு வலியுறுத்தப்படுது. எதிர்பாராத இடமாற்றங்கள், இன்னும் சிலருக்கு உத்தியோக மாற்றங்களும் உண்டாக போகுது. குடும்பத்தில் எதிர்பார்த்த செலவுகள் அப்படிங்கிறது உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே திடீர் திடீரென மன வருத்தம் ஏற்படக்கூடும். பிள்ளைகளின் செயல்பாடுகள் மனதிற்கு திருப்தியை அளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். இதனால் ரொம்பவே சந்தோஷகரமாக நீங்கள் காணப்படுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆன்மீக பணிகளில் ஈடுபடவும் தோன்றும். நீண்ட தூர பயணங்கள் செல்ல நேரிடும். பயணத்தின் போது கவனமாக இருங்க. தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பான பணிகளில் நிதானமான போக்கு அப்படிங்கிறது காணப்படும். வியாபார போட்டிகள் இருந்தாலுமே அதனால் உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது அப்படின்னு சொல்லப்படுது. மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் கிடைக்கப்பெற்று மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. மேலும் எதிர்கால கல்வி பற்றிய சிந்தனைகள் அப்படிங்கிறது மேலோங்கும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு மக்கள் தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. மக்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து அவர்களின் ஆதரவையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் அதிகப்படியாக பெறுவீங்க. வரவேண்டிய பணமும் இப்பொழுது உங்களுடைய கைக்கு வந்து சேரும். இதனால் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. இரவு பகல் பார்க்காம உழைக்க வேண்டிய நிலைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வரப்போகுது. நிலுவையில் உள்ள காரியங்கள் சிறப்பாக முடிய வழி பிறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த காலகட்டத்தில் பயணத்தை ஏதாவது மேற்கொள்கிறீங்க அப்படின்னா அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். தான தர்மங்கள் செய்ய ஆன்மீக பணிகளில் ஈடுபாடு தோன்றும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நண்பர்களே, இந்த பதிவுகளில் துலாம் ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே நவம்பர் மாதம் 12ஆம் தேதிக்கு பிறகு கிரகங்களுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறது மாறுது. இதனால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன மாதிரியான விஷயத்தை பார்க்க போகிறீங்க, என்னென்ன விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், முக்கியமாக என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, பரிகாரங்கள் மாதிரி என்னென்ன மாதிரி விஷயங்கள் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாகவும் விரிவாகவும் நான் இந்த பதிவில் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலும் நிச்சயமாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்கள்கிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.